Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன சமையல் சுபா செய்கிறான்னு வாங்க பார்க்கலாம். போய் பார்க்கலான்னு பார்த்தா சுபானா ஹாயான்னுட்டு டீ ஆற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தானேங்க பார்க்குறீங்க. ஆமாங்க, சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு குளியலை போட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக டீ ஆற்றி ஹாயாக குடிச்சிட்ருக்கேங்க. ஏன்னா இன்றைக்கி மணக்க மணக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கேங்க. அடடடா, அல்டிமேட்டு செம்ம சூப்பர் கலருங்க. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு வானொலி அடுப்பில் வச்சுட்டு சமையல் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு இதில் வந்து என்ன சேர்க்க போகிறேன்னா, பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்க, டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் மட்டும் வீட்டில் இருந்தனால பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு, சரியா? அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சோண்டு கால்வாசி மிளகு, சரியா? இதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. அதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா சீரகம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு இதை மட்டும் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு வதக்கிங்க. இதெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் வந்து மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ, ஓகேவா? அவங்களெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு அடுப்பை சிம்லேயே வச்சு வதக்கிக்கிட்டு இருக்கையில கொஞ்சம் தீர மாதிரி வரும். அந்த நேரத்தில் டக்குன்னு தண்ணி தண்ணி ஊற்றிருங்க, ஓகேவா? தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாகவே கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. ஏன்னா அதுதான் குழம்பே. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஓகேவா? அதே வாணலியை கழுவிட்டு அடுப்பில் வச்சுட்டு செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு மெயின் வந்து நல்லெண்ணெய். அதனால் கொஞ்சம் தாராளமே எண்ணெய் விட்டுக்கிட்டு சோம்பு, கடுகு, வெந்தயம் மூணையும் போட்டு பொரியும் போது ஒரு பத்தே பத்து மிளகையும் போட்டு பொரிய விட்டு நான் நறுக்கி வச்சிருந்த வெங்காயம், மீதி இருந்த வெங்காயத்தை மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க, ஓகேவா? சேர்த்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு பூண்டு பல் இருந்து அதையும் சேர்த்துக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் போட்டாச்சு. தக்காளி அதில் சேர்த்தாச்சு. அதனால் காஞ்ச மிளகாயை உடச்சி ஒரே ஒரு மிளகாயை சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும், ஓகேவா? இதுக்கு இடையில என்ன செய்ய போகிறோன்னா, இந்த அரைச்சிட்டு இருந்த மசாலா இருக்குல்ல, அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டு அப்போ தான் கத்திரிக்காயை நறுக்கணும். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கத்திரிக்காய், ஓகேவா? குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்தாச்சு. கத்திரிக்காயை வந்து தலைப்பகுதியை ரொம்ப நறுக்காமல் கொஞ்சம் விட்டுட்டு விட்டுட்டு காம்பு பகுதி நறுக்கி குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அடிப்பகுதியில் நாலு கீரல் போட்டுக்கோங்க. உள்ளே பூச்சி புழுவெல்லாம் இருக்கான்னு பார்த்துருங்க, அது மெயின் பாயிண்ட், ஓகேவா? நறுக்கி நறுக்கி சுபா போட சொன்னாலும் போட்டுறக்கூடாது, நீங்கள் பார்த்துக்கிட்டு போடுங்க, ஓகேவா? இந்த கத்திரிக்காய் ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துருந்தேன். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பாருங்கள். இதுக்கு எண்ணெய் கத்திரிக்காயாகவே வாங்கிட்டு வந்திருந்தேன். இவங்களை இப்போ எண்ணெயில் போட்டு அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதில் போட்டு பதக்கு பதக் பதக் பதக்குன்னு நல்லா வதக்கி ஒரு அந்த மேல் ஸ்கின் வந்து கொஞ்சம் சுருங்கிடணும், ஓகேவா? அந்தளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி கொண்டு வந்து வச்சுருக்கோம் பாருங்கள் மிக்சி ஜாரில், அதை எடுத்து ஊற்றணும் பாருங்கள். அப்படியேப்பா வாசனை, ஐயோ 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 செம்ம வாசனை அடிக்குதுங்க அதுக்குள்ளாரே குழம்பு.
அப்புறம் குழம்புக்கு தேவையான புளி தண்ணி, அப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. சரியா? இவங்க கொதித்து சுண்டி வரும்போது திக்காக வந்துடுவாங்க. அந்த மசாலாலாம் அரைச்சி போட்டுக்கிறதுனால திக்காக வந்துடுவாங்க. கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கோம்ல, அதனால் திக்காக வந்துடுவாங்க. தண்ணியை ஊற்றிட்டு இப்போ தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அவங்க கொதித்து நல்ல வாசனை வரும். அந்த நேரத்துக்கு கூப்பிடுங்க. வாசனை வந்து வாசனை வந்துருச்சு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு வா வான்னு கூப்பிட்றப்ப நம்ம வந்து தட்டை திறந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போதைக்கு தட்டை போட்டு மூடிட்டு திறந்து வச்சா வாசனை, ஐயோ! நான் புளிக்குழம்பு, நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சேனா மீன் குழம்பு வச்சேனானே எனக்கே தெரிலங்க. அங்கே பாருங்களேன், எண்ணெயெல்லாம் மிதந்து ஐயோ பயங்கரமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. வாசனை அந்த வறுத்து வேற அரைச்சி வச்சோமா குழம்பு வதக்கி அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. உண்மையிலே சொல்கிறேன், இதுக்கு ஒரே ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க. அப்பா ரெண்டு தட்டு சோறு நான் மூணு தட்டு சோறே திங்கலாம். என் பையன் அன்றைக்கி தயிர் ஊற்றிக்காமல் இதே குழம்பு ஊற்றி ரெண்டு வாட்டியும் சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க. தயிர் சோறே வேணான்னு சொல்லிட்டானா பார்த்துக்கங்களேன். அல்டிமேட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சுபா வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி அரைச்சி வச்சு காமிச்சிருக்கேன். கருவேப்பிலை தூவி பிடிச்சா குழம்பு முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, பாருங்கள். Okay, bye.